Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து ஆல் டைம் ஹை வச்சிருக்குங்க கோல்டு. சில்வர் வந்துட்டு அதே ரேஞ்சில் தான் இருக்குது. ஆனால் கோல்டு வந்துட்டு இன்னைக்கு புதிய உச்சம், வரலாறு காணாத புதிய உச்சம். இது நேற்றே நடந்திருக்க வேண்டியது, ஆனால் இன்னைக்கு வந்து நடந்துருச்சு. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. நேற்று வந்து மார்க்கெட் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதோட நம்ம இது மாதிரி நடந்து ஒரு மாதிரி நடந்துருச்சு, ஓகேங்களா. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சு எழுபது ரூபா வந்து ஏறி இருக்கு. நேற்று வந்துட்டு ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, அதில் வந்துட்டு எழுபது ரூபா ஏறி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா அப்படிங்கிற ஒரு புதிய உச்சத்தை வந்து கோல்டு வச்சிருக்குங்க. சில்வரோட ப்ரைஸ் வந்துட்டு எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாமல் நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சிலே இருக்கு. சில்வர் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாளாக இங்கே தான் இருக்கு. சில்வர் வந்து எப்படி போகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா நாற்பது டாலரை கட் பண்ணியிருக்கு, நாற்பது டாலர் கட் பண்ணி நாற்பத்தி ஒரு டாலர் வரைக்குமே போயிருச்சு. பார்ப்போம் எப்படி போகுது சில்வர் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் கோல்டு வந்துட்டு அந்த ஏற்கனவே சொன்னல மூவாயிரத்தி நானூற்றி எண்பது டா அறுநூத்தி எண்பது டாலர், சாரி ஐநூற்றி எண்பது டாலர், அதை கட் பண்ணுனா அறுநூறு போவோம். அறுநூறு போதா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போக்கி கோல்டோட ப்ரைஸில் ஹைக் இருக்குது. இன்னைக்கு ஹைக் இருக்குது. நாளைக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம சா மத்தியானமோ இல்லவோ சாயந்தரம் வந்து வீடியோவில் வந்து பார்த்துக்கலாம். ஆனால் இன்னைக்கு வந்து கோல்டு வந்து ஆல் டைம் ஹையை வந்து வச்சிருச்சு ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சு, ஓகேங்களா. Saravanakumar Bhaskaran sir, super, thank you sir. அதே மாதிரி தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த ரேட்டு அந்த ரேட்டுன்னு பயப்படாதீங்க. நேற்று ஆனந்த் சார் ஆனந்த் சீனிவாசன் சார் வந்துட்டு வீடியோவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்கேருந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஏறுறதுக்கான சான்ஸ், இங்கேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால பார்ப்போம் எப்படி மார்க்கெட் வந்து பிஹேவ் பண்ணுது அப்படின்னு. ஆனால் வந்துட்டு ஒரு ஏற்றம் இருக்கிறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது. பிரிட்டனில் ஏதோ வந்துட்டு நியூஸஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பிரிட்டன் பிரிட்டன் வந்து அடுத்த மே மார்ச்சுக்குள்ளார வந்துட்டு மெடிக்கல் எமர்ஜென்சிலாம் ரெடியாக இருக்கணும், மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்லாம் ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்த வேர்ல்டு வார் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டம் இருக்குது. ஆனால் பிரிட்டன் ச தரப்புல இருந்து தான் வருது. ஆனால் மீதி எந்த நாடும் கன்ஃபார்ம்லாம் பண்ணல, பிரிட்டனும் கன்ஃபார்ம் பண்ணலை. மேபி அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வேர்ல்டு வார் வந்ததுன்னா கோல்டோட ப்ரைஸ் மேலே போகிறதுக்கான பாசிபிள் சூப்பராகவே இருக்குங்க, சரிங்களா. இது ஒரு எக்ஸ்ட்ரா நியூஸ் தான். அது வந்து எப்படி சொல்கிறது, அதோட இன்டர்லிங்க் பண்ணி பார்த்துங்க. வரும்லாம் நான் சொல்ல, அவங்க வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் வைஸாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க, ஓகேங்களா. சரிங்களா, இதுதான் ஒரு இந்த news. Super bro, second light Mujibur Rahman hi. அடுத்து good morning savings உலகம், good morning X very helpful investment purchase, thank you sir Thirumurugan sir. Savings வாரா அப்படிதான் ப்ரோ சொல்கிறாங்க. அது வருமா வராதெல்லாம் தெரியாது ப்ரோ. அவங்க பிரிட்டன் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எப்படி சொல்கிறது, மெடிக்கல் எமர்ஜென்சி எந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் சரி அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு மெடிசனும் அவங்க வாரு ஹாஸ்பிட்டல்ஸும் வந்து ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க பிரிட்டனில். மார்ச் மார்ச் மாதத்துக்குள்ளார பார்ப்போம், வருமா வராதெல்லாம் சொல்ல முடியாது.
Hi sir, hi sir. ஆறாயிரம் வாங்கின மாதிரி தான். புரியல, சேவிங்ஸ் சொல்லுங்க என்ன சொல்கிறீங்க? சரிங்களா? இதுதான் இன்றைக்கான வீடியோங்க. ஓகேங்களா? நேற்று நடக்கிறதுக்கு பதிலாக இன்றைக்கி நடந்துருச்சு, அவ்வளோதான். இன்றைக்கி ஒரு ஆல் டைம் ஹை வந்து வச்சிருச்சாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.